பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய குறைகளை எல்லாம் நீக்கி உங்களை பலப்படுத்துகிறார். பிலிப்பியர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 13வது வசனத்தை பாருங்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலையின் மத்தியில் எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கிறது, என்கிட்ட இந்த திறமை இல்லை, இந்த ஆள்பலன் இல்லை, இந்த குடும்ப பின்னணி இல்லை, இப்படியாக ஒரு சாதகமான சூழ்நிலை அமையலை, இப்படியான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, அதெல்லாம் இருந்திருந்தாக்கா நான் இதை செய்து முடித்திருப்பேன், அதை செய்து முடித்திருப்பேன், அவங்கக்கிட்ட அந்த காரியம் இருக்கிற அதனால தான் அதை அவர்கள் செய்கிறாங்க, இவங்ககிட்ட இந்த சாதகமான சூழ்நிலை இருக்கிறது, இந்த திறமை இருக்கிறது, அதனால தான் இதெல்லாம் சாதித்து முடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போய் முடக்கப்பட்டவர்களாக ஒடுக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கலாம். ஆனால் தேவன் இன்றைக்கு தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களை அவர் பலப்படுத்துகிறார். அப்போஸ்தலன் பவுல் இந்த வார்த்தைகளை சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவர் எழுதுகிறார். சிறைச்சாலைன்னு சொல்லும் பொழுதே ஒரு மனுஷனை ஒடுக்கி அடக்கி ஒன்றுமே செய்ய முடியாதபடிக்கு முடக்கி போட்டு விடுகிற ஒரு இடம்தான். அவ்வளவு சாதகமில்லாத சூழ்நிலைகள் நிறைந்த அந்த சிறையில் இருந்து கொண்டுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சபைகளுக்கு வல்லமையான நிருபங்களை எழுதும்படிக்காக தேவன் அவரை பலப்படுத்தினார். அவர் எழுதின நிருபங்களில் பெரும்பாலானவைகள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பொழுது எழுதினதுதான். அவர் சொல்லுகிறார், அதாவது எந்த ஒரு உயர்ந்த சூழ்நிலையோ தாழ்ந்த சூழ்நிலையோ குறைவுபட்டிருக்கிற சூழ்நிலையோ பரிபூர்ணமாக இருக்கிற சூழ்நிலையோ திருப்தியாக இருக்கிற சூழ்நிலையோ பட்டினியாக இருக்கிற சூழ்நிலையோ தேவன் என்னை கொண்டு செய்ய சித்தமாக இருக்கிற காரியங்களை செய்ய முடியாதபடிக்கு அவைகள் ஒரு காலமும் தடையாக எழும்பி விடாது. மாறாக அந்த சூழ்நிலைகளெல்லாம் சகிக்க, மேற்கொள்ள, திரும்ப திரும்ப எழும்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருந்து என்னை பலப்படுத்துகிறார் என்று விசுவாசத்தோடு அவர் அறிக்கை செய்கிறார். எல்லாவற்றையும் செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, நினச்சதெல்லாம் நான் செய்து விடுவேன், நான் சர்வ வல்லமை நிறைந்த ஒரு மனுஷன் என்கிற அந்த ரீதியில் அவர் சொல்லவில்லை. மாறாக தேவன் என்னை கொண்டு செய்ய சித்தமாக இருக்கிற அந்த காரியங்களை செய்வதற்காக அவர் எப்படிப்பட்ட பாதையில் என்னை நடத்தி கொண்டு போனாலும் அதில் நடக்க அவரே என்னை பலப்படுத்தி விடுகிறார். பல நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகள் தன்னுடைய குடும்பத்தில், தனக்கு அமைந்த வாழ்க்கையில், சரீர ஆரோக்கியத்தில் அல்லது பொருளாதாரத்தில், படிப்பில், வேலையில், ஏன் ஊழியத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சில குறைவுகள் இருந்து விடும்பொழுது அதை குறை சொல்லி தேவனை முறுமுறுத்து அவிசுவாசமாக பேசி விடுவார்கள். ஆனால் இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார். விசுவாசத்தினால் என்னுடைய இருதயத்தில் அவர் வாசம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்குமாய் அவர் எனக்குள்ளாக இருக்கிறார். எனக்கு கிருபையை கொடுக்கும்படிக்காக வைராக்கிய வாஞ்சியாக இருக்கிறார். ஆகையினால அவர் எந்த சூழ்நிலைகளிலையும் என்னை பலப்படுத்துவார், என்னுடைய தேவைகளை சந்திப்பார். அவர் ஒருவரே எனக்கு போதுமானவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலையின் மத்தியில் ஒரு நிறைவு உடையவர்களாக, மன ரம்மியம் உடையவர்களாக இல்லாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு தேவன் இந்த வசனத்தை கொண்டு அந்த குறைவுகளை எல்லாம் நீக்கி நம்மை அவர் பலப்படுத்துகிறார். 1 சாமுவேல் 14வது அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக பெலிஸ்தியர்கள் யுத்தத்துக்கு வந்திருக்கிறார்கள். சவுல் ராஜாவாக இருக்கிறான். அவனுடைய மகன் யோனத்தானும் யுத்தத்தில் இருக்கிறான். இவரிடத்துல போதுமான பலன் கிடையாது, ஆட்கள் கிடையாது. இவரிடத்துல இருந்தவர்களும் சிதறப்பட்டு எல்லாரும் போய்விட்டார்கள். அந்த நேரத்தில் சவுலுடைய மகன் யோனத்தான் சொல்லுகிறான் 6வது வசனத்தில், கர்த்தர் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அதிகம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க அவருக்கு தடை இல்லை என்பதாக. என்னிடத்துல கொஞ்சம் பேர் இருக்கலாம் அல்லது அதிகம் பேர் இருக்கலாம், சாதகமான சூழ்நிலைகள் இருக்கலாம், சாதகமான சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ரட்சிக்க, ஜெயம் கொடுக்க, வெற்றியை கொடுக்க தேவனாலே ஆகும் என்று சொல்லிட்டு தேவன் மேலே விசுவாசமாக அவன் சென்ற பொழுது மகத்தான வெற்றியை யோனத்தான் மூலியமாக அந்த நாளில் தேவன் செய்து முடித்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட வெற்றியையும் ஜெயத்தையும் ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு படிப்பை அல்லது ஒரு பணத்தை, ஆள் பலத்தை அல்லது சௌகரியமான சூழ்நிலையை கொண்டும் செய்வார், அது இல்லாமல் கூட செய்வார். ஆனால் என்னை பலப்படுத்துகிற என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார்ன்னு சொல்லிட்டு நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் மூலியமாக செய்யவிருக்கிற காரியங்களை செய்து நிறைவேற்றி முடிக்கும்படிக்காக பண்ணுவார். அதே 1 சாமுவேல் 17வது அதிகாரத்தில் தாவீது சின்ன வாலிபனாக அவன் இருக்கிறான். அவனுக்கு முன்பாக கோலியாத் மாம்ச மலையைப் போல ராட்சத மனுஷனைப் போல நின்று கொண்டிருக்கிறான். ஆனால் அன்றைக்கு தாவீது தன்னுடைய சொந்த திறமை, தன்னுடைய தாளந்துகளினால அந்த கோலியாத்தை ஒரு காலமும் ஜெயித்திருக்க முடியாது. தாவீது சொல்லுகிறான், இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினால் நான் வருகிறேன் என்று சொல்லி அவனை அன்றைக்கு ஜெயம் கொண்டான். அதே தான் தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் அவர் செய்வார். நீங்கள் சந்திக்கக்கூடிய போராட்டங்கள், சவால்கள், எதிர்ப்புகள் எவ்வளவு பெரிய மாம்ச மலையை போல இருக்கலாம். ஆனால் உங்களை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துடைய நாமம் அதிகாரமாக உரிமையாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தினால நீங்கள் காரியங்களை செய்யும் பொழுது அவருடைய நாமத்தில் இருக்கிற வல்லமையே உங்களுக்கு முன்பாக சென்று அந்த சத்துருக்களை எல்லாம் முறியடித்து போடுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். சிறைச்சாலையிலே அப்போஸ்தலனாகிய பவுலை அவ்வளவு குறைகள் மத்தியிலையும் பலப்படுத்தி சபைகளுக்கு வல்லமையான நிருபங்களை எழுத பண்ணின தேவன் உங்களையும் அவர் பலப்படுத்துவார். யுத்தத்தில் யோனத்தானை பலப்படுத்தி கொஞ்சம் பேரை கொண்டே மகத்தான வெற்றியை கொடுத்த தேவன் உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைவான அந்த சூழ்நிலைகளை கொண்டே உங்களுடைய வாழ்க்கையை அவர் வெற்றியாக மாற்றி விடுவார். தனக்கு முன்பாக நின்ற ராட்சத மனுஷனை உலக பிரகாரமான எந்த விதமான யுக்தியும் இல்லாமல் தேவனுடைய நாமத்தின் பலத்தை சார்ந்து கொண்டு அவனை மேற்கொண்ட தாவீதை பலப்படுத்தின தேவன் அவருடைய நாமத்தை கொண்டு உங்களையும் அவர் பலப்படுத்துகிறார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? இணைந்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு குறைவுகள், சாதகமில்லாத சூழ்நிலைகள், அசௌகரியமான காரியங்கள் காணப்பட்டாலும் எங்களை பலப்படுத்துகிற எங்கள் தேவன் நீர்தாமே உம்முடைய கிருபையை, உம்முடைய நாமத்தின் வல்லமையை நீர் வெளிப்படுத்தி அவர்களை கொண்டு செய்ய சித்தமாக இருக்கக்கூடிய உம்முடைய திட்டங்களை, உம்முடைய சித்தங்களை நிறைவேற்றி உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. மனத்தடைகள் எல்லாம் நீங்குவதாக, முடக்கப்பட்டிருக்கிற இந்த நிலைகள் மாறுவதாக, வெற்றியும் வாழ்வும் ஜீவனும் உண்டாயிருப்பதாக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.